Welcome friends, இன்னைக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ஷூட்டட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய லெவலில் தொழில் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு கூட நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கலாங்க. மேனுஃபேக்சரிங் யூனிட்னா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வகையான தொழில் செய்யக்கூடிய வீட்டிலிருந்தே ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதுங்க. பேப்பர் பிளேட்டு, கற்பூரம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம், சாம்பிராணி, இது மாதிரி மிஷின்ஸ்லாம் வாங்கி நாமளே வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தயாரித்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் எங்கே வாங்குறது அப்படின்னு நிறையா பேர் கன்ஃபியூஸாக இருப்பீங்க. அந்த ரா மெட்டீரியல்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்களே சப்ளை பண்ணுறாங்க. அதே மாதிரி எங்கே விற்கிறது அப்படின்னு அதுவும் யோசிச்சிங்கன்னா இவங்களே கூட பைபேக்கும் எடுத்துக்கிறாங்க. மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைபேக்கும் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மிஷினரிஸும் இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க, கற்பூரம் மிஷின்ஸு, பேக் பேப்பர் க கப்பு தயாரிக்கக்கூடிய மிஷின்ஸு, பேப்பர் கப்பு தயாரிக்கக்கூடிய மிஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் இருக்குங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பூரம் தயாரிக்கிற மிஷின்ஸு, cup sambrani மிஷின்ஸு எல்லாமே இவங்ககிட்ட இருக்குங்க. அதே மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரத்துக்கு தேவையான ஏ டு ஜெட் ஆகட்டும், அதே மாதிரி பேப்பர் பிளேட் தயாரிக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், எல்லாமே இவங்ககிட்டே இருக்குது. அதே மாதிரி எங்கே கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் பைபேக்கும் இவங்களே வாங்கிக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு என்ன மிஷின் தேவைனாலும் சரி இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாம் வித் ப்ரைஸோடு அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி மிஷினரிஸில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக்கு எல்லா மிஷினும் இருக்குங்க. ஃபுல்லாக நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க, உங்களுக்கு semi automatic paper plate machine ஆகட்டும், அதே மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் ஆகட்டும், எல்லாமே இவங்க சப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எல்லாமே இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர் பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களே கூட பைபேக்கும் வாங்கிக்கிறாங்க. ரா மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு சின்ன யூனிட்டில் நீங்கள் மா தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு கூட நீங்கள் தொடங்கலாங்க. கல்புர மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட இருக்குது. நீங்கள் பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் இவங்ககிட்ட வாங்கிக்கலாம். கற்பூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் கற்பூரம் தயாரிக்கக்கூடிய டையிலேருந்து எல்லா மிஷினரி ஐட்டமும் ஃபுல்லாகவே இருக்குங்க இவங்ககிட்ட. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு புதுசாக நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் ஒரு டைம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வித்து ப்ரைஸோடு இது பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்கு திரி மிஷினும் வந்து இவங்ககிட்ட இருக்குங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரிலாம் நீங்கள் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் இடம்லாம் தேவையில்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டிலேயே வச்சு கூட ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் கூட போதும். ஒரு சின்ன லெவலில் இடம் இருந்தால் கூட நீங்கள் போதும். இந்த மேனுஃபேக்சரிங் தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பேப்பர் பிளேட் மிஷின் ஆகட்டும், கற்பூரம் ஆகட்டும், cup sambrani ஆகட்டும், விளக்குத்திரி தயாரிக்கக்கூடிய மிஷின் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பை பேக்கை உங்கள்கிட்ட வந்து எப்படி என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.